மகாபாரத போருக்கு பிறகு, குருட்சேத்திர போருக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அர்ஜுனனை வீழ்த்திய அருமை மகன் அப்படிங்கிற தலைப்புல இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துச்சு, எதால நடந்துச்சு, இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். கர்ணனது கட்டளைப்படி தர்மபுத்திரர் அஸ்வமேத யாகம் செய்ய தீர்மானித்த பொழுது வியாசர் வந்து அதற்கு வழிகாட்டினார். அப்பொழுது குந்தியின் மகனே, யாகம் செய்வதற்காக சித்ரா பௌர்ணமி அன்று உனக்கு தீட்சை அளிக்கப்படும். எனவே அஸ்வமேத யாகத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய். உத்தம லட்சணங்கள் கொண்ட ஒரு குதிரையை சாஸ்திரப்படி அனுப்பி வை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது இந்த உலகத்தை சுற்றி வரட்டும் அப்படிங்கிற மாதிரியும் வியாசர் வந்து சொன்னாரு. அதை கேட்ட தர்மன் கும்பிய கையோடு, குருதேவா, யாக குதிரையுடன் காவலுக்கு யாரை அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே குருவும், தர்மா, arjunan போகட்டும். தெய்வீக அஸ்திரங்கள், திவ்ய கவசம், உயர்தரவில் எடுக்க எடுக்க குறையாத இரு அம்பார தூணிகள் ஆகியவற்றை அர்ஜுனனின் குதிரையில் வையுங்கள், பின்னால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. பீமனும் நகுலனும் தேசத்தை காப்பாற்றட்டும், குடும்ப தேவைக்கு சகாதேவன் கவனிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வியாசர் வழிகாட்டினார். யாக தீட்சைக்கான காலம் வந்துவிட்டது. சித்ரா பௌர்ணமி அன்று தர்மனுக்கு முறைப்படி தீட்சை அப்படிங்கிறது அளிக்கப்பட்டுச்சு. உத்தம லக்னங்கள் பொருந்திய குதிரை வியாசர் மூலம் சாஸ்திர முறைப்படி அனுப்பி வைக்கப்பட்டது. வியாசரும் தர்மனை வணங்கி arjunan சந்தோஷத்துடன் ஆயுத பாணியாக குதிரையை பின்பற்றி நடக்க தொடங்கினார். அவன் கிளம்பும் முன், அர்ஜுனா, குருசேத்திரத்தில் ஏற்கனவே உறவினர்களை இழந்த அரசுகளை நீ போராடி கொன்று விடாதே, உயிர்வதம் செய்யாமல் வென்று வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு. போன இடங்களில் எல்லாம் யாக குதிரைக்கு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. தர்மபுத்திரனின் யாக குதிரையை எதிர்த்து போராட யாருமே முன்வரவில்லை. அதுவும் கண்ணனின் அருள் பெற்ற arjunan குதிரையின் காவலனாக இருக்கும் பொழுது யார் போராட வந்து விடுவார்? நீங்களே நினைச்சு பாருங்க. குதிரையை கண்ட எல்லாருமே வணங்கி மரியாதை செய்தனர். இருந்தாலும் சில இடங்களில், ஆஹா, இவன் தான் நம் உறவினர்களை கொன்றவன், கண்ணன் இல்லாமல் வந்திருக்கிறான், பிடியுங்கள், அடியுங்கள் என்று போராடத் தொடங்கினர். போர் செய்தவர்கள் அனைவரையும் வென்று சுலபத்தில் ஜெயித்துவிட்டு சிந்து தேசத்தில் நுழைந்தான் arjunan. சிந்து தேச வீரர்கள், நம் அரசர் ஜெயத்ரனை கொன்ற பாவி இவன்தான், இவனை சும்மா விடாதீர்கள் என்று துரத்த ஆரம்பித்தார்கள். வாருங்கள் என்று கூவியபடியே ஒட்டுமொத்தமாக arjunan மேல் பாய்ந்தனர். arjunan சர்வ சாதாரணமாக அவர்களை எல்லாம் வென்று பின்னர் யார் வருகிறீர்கள் என்று பார்த்தபடியே நின்றான். அப்போது திருதராஷ்டிரரின் பெண்ணான ஜெயத்ரதன் மனைவி ஒரு குழந்தையுடன் அழுதபடியே ஓடி வந்தாள். அவள், அர்ஜுனா, இந்த குழந்தையை பார். உன்னால் கொல்லப்பட்ட ஜெயத்ரதனின் பேரன்தான் இவன். ஏற்கனவே தந்தையை இழந்த துக்கத்தில் இருந்த இவனின் தகப்பன் இப்போது நீ இங்கு வந்திருக்கிறாய் என்று அறிந்ததுமே பயத்திலேயே இறந்து விட்டான். இந்த நாட்டுக்கு இப்போது அரசரும் இல்லை, இந்த குழந்தைக்கு தந்தையும் இல்லை. உன் சகோதரியாக பாவித்து என் பேச்சை கேள், கோபத்தை விடு, போரை நிறுத்து என்று வேண்டினாள் அந்த பெண். போர் அந்த கணமே நின்றது. அதன் பிறகு அந்த யாக குதிரை தமிழ்நாட்டில் உள்ள மதுரைக்கு அருகில் இருந்த மணலூர்புரம் என்ற இடத்தைச் சேர்ந்தது. அப்போது மதுரை நகர் கடம்பவனமாக காட்சியளித்தது. அருகில் இருந்த மணலூர்புரத்தில் இருந்தபடி பாண்டிய மன்னர் அரசாண்டு வந்தார். அவர் மகளான சித்ராந்தகையை திருமணம் செய்து கொண்ட arjunan அவள் மூலம் பிறந்த பப்ருவாகனன் என்ற குழந்தையை பாண்டிய மன்னனுக்கு தத்து கொடுத்தான். யாக குதிரை அங்கு வந்த நேரத்தில் பப்ருவாகனனே மணலூருக்கு மணலூர்புரத்தை ஆட்சி செய்து வந்தான். யாக குதிரை வந்திருக்கும் தகவலை பப்ருவாகனன் எப்படியோ அறிந்து கொண்டான். அவன் காதுக்கு எட்டியதும் உடனே அவன் பெரியப்பா நடத்தும் யாகம், அதுவும் யாக குதிரை காவலனாக தன் தந்தை வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் அவனுக்கும் குதிரைக்கும் சகல மரியாதைகளை செய்ய வேண்டும் என்று அங்கே கிளம்பினான். மகிழ்ச்சியுடன் வந்து அர்ஜுனனை வணங்கினான். அதை கண்டு arjunan மகிழவே இல்லை, கோபப்பட்டான். பப்ருவாகனா, என் மகனான நீ சாஸ்திரிய தர்மத்தை மீறலாமா? என்னுடன் சண்டை போட்டிருக்க வேண்டாமா? ஆண் மகனான நீ பெண் பிள்ளை போல் நடந்து கொள்ளலாமா என்று கேட்டார். இப்படிப்பட்ட நீ வாழ்வதை விட இறப்பதை மேல் என்று ஆவணப்படுத்தினார் அவர். தந்தையின் தகாத வார்த்தைகளை கேட்டு பப்ருவாகனன் தலைகுனிந்து நின்றான். அப்போது அங்கு வந்த நாகக்கன்னியான உலூபி, மகனே, உன் தந்தையின் மனைவியரில் ஒருவரான நான் உனக்கு தாய்முறையாவேன். என் பேச்சை கேள், உன் தந்தையுடன் போராடு, அதுவே அவனுக்கு மகிழ்ச்சி தரும் என்று பப்ருவாகனனை தூண்டிவிட்டாள். பப்ருவாகனன் போருக்கு தயாரானான். குதிரை பழக்கப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்ற சிலரை அழைத்து, இந்த குதிரையை பிடித்து கட்டுங்கள், நடப்பதை பார்த்து விடலாம் என்று ஆணையிட்டான். இதை கண்டு மகிழ்ந்தான் arjunan. இவன் சரியான வீரன்தான் என்று மகிழ்ந்து மகனுடன் போரிட முயன்றான். கடும் போர் மூண்டது. arjunan தலை சிறந்த அம்புகளை ஏவி பப்ருவாகனது தேரில் பறந்த அந்த அன்னக்கொடியையே அறுத்து விட்டது. அவனது தேர் குதிரையையும் கொன்றுவிட்டது. வேறு வழியின்றி தேரை விட்டு கீழே இறங்கி பப்ருவாகனன் தன் தந்தையை நோக்கி மீண்டும் சண்டையிட ஆரம்பித்தான். இனியும் உங்களை விட போவதில்லை, என் அம்புகள் வில்லிலிருந்து பாய்ந்து கொண்டிருக்கின்றன, தயாராகுங்கள் என்று அர்ஜுனனை பார்த்து மீண்டும் அம்பை மாறி மாறி பொழிந்தான். மகன் மேல் கொண்ட பாசத்தால் arjunan அந்த அம்புகளை தடுத்தானே தவிர பப்ருவாகனனை அதிகம் துன்பப்படுத்தவில்லை. ஆனால் கோபப்பட்ட பப்ருவாகனன் பாம்பை போல் சீறி தீயை போல் ஜொலித்து அழிவை உண்டாக்கும் ஏராளமான அம்புகளை ஏவி அர்ஜுனனின் மார்பை துளைத்தான். சக்தி மிகுந்த அந்த அம்புகள் அர்ஜுனனின் மார்பை பிளக்க எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூட நேரமில்லாமல் arjunan இறந்து கீழே விழுந்தான். அதை கண்ட பப்ருகுணன் தந்தையின் முடிவை எண்ணி மயங்கி அங்கேயே அவனும் கீழே விழுந்தான். இந்த தகவல் மன்னூருபுரம் முழுவதும் பரவியது. arjunan மனைவியான சித்ராந்தகை போர்க்களத்துக்கு ஓடி வந்து கணவனின் உடலை பார்த்து அழுகத் தொடங்கினாள். மற்றொரு மனைவியான நாகக்கன்னி உலூபியோ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தாள். அதை பார்த்த சித்ராந்தகை மனம் பொறுக்கவில்லை. சித்ராந்தகை நாகக்கன்னியை பார்த்து, தேவர்களாலும் வெல்ல முடியாத வீரர் இன்று தரையில் கிடக்கிறார். இவர் உனக்கு என்ன தீங்கு செய்தார்? பிள்ளையின் மூலம் தந்தையை கொன்று பெரும் பாவம் செய்து விட்டாய். எனினும் சிறிதும் துக்கப்படாமல் இங்கேயே நிற்கிறாய். இதுதான் உன் பதிவிரதமா, தர்மமா? இவரை உயிருடன் வரச் செய், இல்லையென்றால் நானும் உயிர் துறப்பேன் என்று அர்ஜுனனின் மனைவியான சித்ராந்தகை பக்கத்திலேயே படுத்துக் கொண்டாள். அதே நேரம் மயக்கம் தெளிந்து எழுந்த பப்ருவாகனனோ தந்தையின் முடிவும் தாயின் நிலைமையும் பார்த்து துன்பப்பட்டான். உலுபியின் பக்கம் திரும்பினான். நாகக்கன்னியே, உன் பேச்சை கேட்டு என் தந்தையையும் குருவுமான அவரையும் கொன்றுவிட்டேன். இதற்கு பிராய்ச்சித்தமே கிடையாது. இதோ நான் என் தாயுடன் சேர்ந்து உயிரை துறக்கிறேன் என்று புலம்பினான். அப்போது உலுப்பியிடம் எந்தவித மாற்றமும் தெரியவில்லை. சொல்லி வைத்தாற் போலவே அந்த நேரத்தில் கண்ணன் அங்கு வருகிறார். அவரும் arjunan உடல் அருகில் அமர்ந்து கொண்டு அழுகத் தொடங்கினார். ஆனால் அவர் பார்வை முழுவதும் உலுப்பியின் மீதேயே இருந்தது. அதை பார்த்த உலுப்பி, கண்ணா, என்ன இது? arjunan இப்படி ஆகிவிட்டான் என்று மற்றவர்கள் அழலாம், நீ அழலாமா? அழுகை நிறுத்து. நீங்கள் உத்தரவிட்டால் அர்ஜுனனை இப்போதே உயிருடன் கொண்டு வருகிறேன் என்றாள். கண்களால் உடனே உத்தரவிட்டான் கண்ணன். உலுப்பியோ தன் கையில் வைத்திருந்த சஞ்சீவ மணியை எடுத்தாள். இப்போது அதை எடுத்து அர்ஜுனன் மேல் வைக்கிறார். மறுகணமே தூக்கத்தில் இருந்து எழுந்தது போல அர்ஜுனனும் எழுந்து நிற்கிறான். தன்னை சுற்றியிருந்த சித்ராந்தகையை கண்ணன் ஆகியவற்றோரை பார்த்தான். இது போர்க்களம், நீங்க ஏன் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டான். பிறகு உலுப்பியின் பக்கம் திரும்பி, உலுப்பி, என் மகனை விட்டே என்னை கொல்லச் செய்து பிறகு என்னை உயிர் பிழைக்கச் செய்திருக்கிறாய். ஏன் எனக்கு இந்த நிலைமை? எதற்காக இப்படி செய்தாய் என்று கூறுகிறார். கண்ணனை பார்த்து சொல்லலாமா என்று பார்வையாலேயே கேட்கிறார். கண்ணனும் தலையசைத்து அனுமதி கொடுக்கிறார். உலுப்பி சொல்லத் தொடங்குகிறாள். நாகக்கன்னியான நான் கங்கையிலிருந்து வருகிறேன். வசுக்கள், அதாவது தட்சனின் மகளான வசு என்பவர்களுக்கு பிறந்த புதல்வர்கள் எட்டு பேர். இவர்கள் அனைவருமே வசுக்கள். இவர்கள் இளவரசரான பிரபாசனி பூமியில் பீஷ்மனாக அவதரித்திருக்கிறார். வசுக்கள் எல்லோரும் நம்மில் ஒருவரை பீஷ்மரை arjunan முறைதவறி கொன்றுவிட்டான் என்று உங்கள் மீது கோபம் கொண்டு சபித்து விட்டனர். இதை அறிந்த என் தந்தை அவர் அவர்களிடம் போய் உங்களுக்காக வேண்டுங்கள். அவர்களும் மனமிறங்கி அர்ஜுனனுக்கு மணலூரில் மகன் ஒருவன் இருக்கிறான், அவன் அர்ஜுனனை போர்க்களத்தில் வீழ்த்துவான். அப்போது நீ கொண்டு சென்ற இந்த சஞ்சீவி மணியை அர்ஜுனனின் மேல் வை, அவனை உயிர் பிழைக்கச் செய் என்றார். அதனால்தான் நான் இவ்வாறு செய்தேன் என்று கூறினார். இல்லையென்றால் நீங்கள் நரகத்திற்கு சென்று இருப்பீர்கள் அர்ஜுனா என்று கூறியதும் அர்ஜுனனும் சரி என்று தலையசைத்தான். arjunan, கண்ணா, நடந்ததை விடு, இனி நடக்கப் போவதை கவனிக்கலாம். எப்போதும் உன்னுடன் இருக்கும் நான் உன் துணை இல்லாமல் தனியே வந்தது தவறுதான். பிடி பொறுப்பை, இனி எங்களை வழிநடத்து என்று பொறுப்பை கண்ணனின் கையில் கொடுத்தான். கண்ணன் பொறுப்பை வாங்கிக் கொண்டு உலுப்பியையும் வணங்கிவிட்டு பிறகு யாக குதிரையுடன் பயணத்தை தொடர்ந்தான். கண்ணன் அருளால் அஸ்வமேத யாகம் சிறப்பாக நடந்தது. இந்த கதையிலிருந்து பப்ருக்கனான அர்ஜுனனின் மகன் தன் தந்தையே வீழ்த்தினார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இதை பத்தின விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். அனுதன் பாய்.